ஒரு தொழுநோயாளிக்காக சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்த கதை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். காசி மாநகரத்துல ஒரு தொழுநோயாளி வாழ்ந்துட்டு வராரு. இவருக்கு தொழுநோய் இருக்கிறதுனால அந்த ஊர் மக்களே இவரை ஒதுக்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவரை எப்பவுமே அருவருப்பா தான் பார்ப்பாங்க. இவருக்கு பிச்சை போடுறத கூட யாரும் கையில போட மாட்டாங்க, தரையில தான் எடுத்துட்டு வந்து போடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தொழுநோயாளி ஒரு வாரம் கூட சாப்பிடாம இருந்தாலும் இருப்பாரே தவிர ஒரு நாள் கூட சிவனை வணங்காம இருக்க மாட்டாரு. இவருடைய பக்தியை பார்த்து மெச்சு போன சிவபெருமான் இவருக்கு காட்சி தரலான்னு முடிவு பண்ணி பூலோகத்துக்கு வராரு. அதுவும் ஒரு பிச்சைக்கார மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வராரு. ஏன்னா சிவனுக்கே உரிய ஸ்டைல் என்ன, முதல்ல சோதனையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தானே எல்லாமே தருவாரு. அதனால இந்த தொழுநோயாளியை சோதிக்கலாம்னு சொல்லிட்டு வராரு. வந்தவர் ஸ்ட்ரைட்டா இந்த தொழுநோயாளி கிட்ட வந்து, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருந்தா கொடுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இந்த தொழுநோயாளி சொல்றாரு, நானே பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட எங்க இருக்கு சாப்பாடு? சரி வாங்க காசி நகரம் ஃபுல்லா சுத்துவோம், ஏதாச்சும் மண்டபத்துல ஏதாச்சும் நிகழ்ச்சி நடக்கும், அங்க மீந்து போன சாப்பாடு இருக்கும், அதை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அன்னைக்குங்கிற வேலையில காசியில ஒரு நிகழ்ச்சி கூட நடக்கவே இல்லை. மானிட ரூபத்துல இருக்கிறதுனால அலைஞ்சு திரிஞ்ச சிவபெருமானுக்கு பயங்கர டயர்டும் ஆகிடுது. அன்னைக்கு இரவு அந்த காசி நகரத்துல கடைசியா இருக்கிற ஒரு மண்டபத்துல ரொம்ப டயர்டாகி அன்றைய இரவை அங்கேயே தூங்கி கழிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில பொழுது விடியுது. பார்த்தா அந்த மண்டபத்துல ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது. நடந்து முடிஞ்ச பிறகு ஒரே ஒரு ஆள் சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு மீந்து போகுது. உடனே அந்த தொழுநோயாளி ஓடி போய் அந்த சாப்பாடை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு தராரு. இந்தாங்க இதை நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. சாப்பாடை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு ஒன்னும் புரியல. நல்லா ஒரு நாலஞ்சு வாய் எடுத்து வேகமா வச்சுட்டு அதுக்கப்புறமா தொழுநோயாளியை பார்த்து கேட்கிறாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க யாரா இருந்தா என்ன, முதல்ல சாப்பிட்டு முடிங்க அப்புறம் பேசிக்கலாம்னு தொழுநோயாளி சொல்றாரு. மறுபடியும் ஒரு ரெண்டு வாய் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கேட்கிறாரு, நான் யாருன்னு தெரிஞ்சா என்கிட்ட நீ இப்படிலாம் பேச மாட்ட அப்படின்னு சிவன் சொல்றாரு. உடனே தொழுநோயாளி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீங்க யாருன்னு எனக்கு நேத்தே தெரியும்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சிவபெருமானுக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா இது, நான் யாருன்னு இவன் தெரியும்னு சொல்றானே, சரி சொல்லு பார்க்கலாம், நான் யாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழுநோயாளியை விடாம கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துல அந்த தொழுநோயாளி சொல்லிடுறாரு, நீ அப்பன் ஈசன் என்பது எனக்கு நேத்தே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே சிவபெருமானுக்கு இன்னும் பயங்கர ஷாக்கு. என்னடா இது, இவன் சாதாரண ஒரு மனுஷன், நம்ம மாறு வேஷத்துல இருக்கிறத இவன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் தான் சிவனுங்கிறது நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. நீ தான் சிவனுங்கிறது என்னால கண்டுபிடிக்க முடியாதா? இந்த தொழுநோயாளியை கூட தொட்டு பேசி எனக்கு சரிக்கு சமமா அமர்ந்து சாப்பிட முடியும்னா அந்த அளவுக்கு கருணை கொண்ட ஒரு ஆள் என் அப்பன் ஈசனை தவிர வேற யாரா இருக்க முடியும்னு கேட்ட உடனே சிவனுடைய கண்கள்ல இருந்து தாரை தாரையா கண்ணீர் கொட்டுது. அந்த தொழுநோயாளியும் அப்படியே கும்பிட்டுக்கிட்டே அழறாரு. உடனே சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, அடுத்த நொடியே அந்த தொழுநோயாளியோட நோயை நீக்கி அவருக்கு நிறைய செல்வங்களை கொடுத்து பார்வதி தேவியோட காட்சி தராரு. உங்களுக்கு சிவன் பிடிக்கும்னா இந்த ஷார்ட்ஸை ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.